வணக்கம். நேற்று நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் அதன் முடிவுகள் வெளியாகி பாரதிய ஜனதா கட்சி மிக மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிகள் அது குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சமூக நீதி போராளி டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் நேற்று வெளியான பீகார் சட்டமன்ற தேர்தல் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார் ஒரு செய்தியை. அப்படி என்ன அந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் தற்பொழுது பார்க்க போகிறோம். பீகார் சொல்லும் பாடம், தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியே நிதர்சனமாகட்டும். நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் சிராஜ் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி, அதாவது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய புதல்வர், இந்த கட்சிகள்லாம் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து இருநூறு அதாவது இருநூற்றி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று மகத்தான சாதனையும் படைத்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் தொடர்ந்து பலமுறை முதல்வராக இருந்தும் அவருக்கு அவருக்கும் அவரது கட்சிக்கும் எதிராக மக்கள் வாக்களிக்கவில்லை. தேர்தல் முடிவுகள் அவரின் நடுநிலையான போக்கிற்கு கிடைத்த வெற்றியாகவே கருதப்பட வேண்டும். எனவே அவரே முதல்வராக நீடிக்க வாய்ப்புகள் அதிகம். அல்லது அவர் மத்திய அமைச்சரவைக்குள் முக்கிய இடத்திற்கு நகர்வாரா என சில நாட்களில் தெரியலாம். முன்னாள் மத்திய அமைச்சரும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக விளங்கிய ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய புதல்வரின் சிராஜ் பாஸ்வான் கட்சி இருபத்தி மூணு இடங்களை வென்றிருக்கிறது. ஏற்கனவே அங்கே கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்றது. தொடர்ந்து கூட்டணி ஆட்சியே வலுவாக அமையும். பீகார் இன்னும் கல்வி, தொழில் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளில் பெரிய வளர்ச்சியை காணவில்லை. எனினும் அங்கே மனிதநேயமும் சமத்துவமும் உணர்வுகளும் மேலோங்கி இருப்பது இந்த தேர்தலில் தெளிவாகிறது. தமிழகத்தில் மூச்சுக்கு முன்னூறு முறை பெரியார் மண் சமத்துவம் என்றெல்லாம் பீறிக்கொள்ளும் தமிழ்நாட்டில் அடித்தள மக்களை ஏற்றுக்கொள்ளும் உயர்ந்த மனப்பான்மையை ஊட்டி வளர்க்கப்படவில்லை. இங்கு அனைத்திலும் சாதி வரி தலை தூக்குவதால் விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் தேர்தல் நேரத்தில் குறிவைக்கப்படுகிறார்கள். சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆன பின்னும் ஓங்கி உயர்ந்த கட்டிடங்கள் இருப்பினும், நீண்ட நெடிய விசாலமான சாலைகள் இருப்பினும் மனித மனங்கள் விசாலமடையவில்லை, அடையவும் விடுவது இல்லை. பெரும்பான்மையான இடைச்சாதியினரை ஆதிக்க சாதி மனநிலையே இருபெரும் கட்சிகள் முடக்கி போடுகின்றனர். பீகாரில் ஏழ்மையானவர்களாக இருப்பினும் அவர்கள் தமிழக மக்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். சமத்துவம் மேலோங்க வேண்டுமென்பதே அவர்களின் புத்தகயா பூமி போதிக்கும் புனித பாடமாக இருக்கிறது.
புத்தகயா பூமி போதிக்கும் புனித பாடகமாக பாடமாக இருக்கிறது. தமிழக அரசியல் கட்சிகள் கொஞ்சமாவது பீகாரிடமிருந்து கற்றுக்கொள்ள முன் வர வேண்டும். அங்கே கூட்டணிக்காக போட்டி கூட்டணியாக போட்டியிட்டார்கள், கூட்டணி ஆட்சியை அமைத்தார்கள். அதனால் ஒன்றும் குடிமுழுகி போய்விடவில்லை. தொடர்ந்து கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பத்தி எட்டு வருடங்களாக இருந்து வரும் ஒற்றை கட்சி ஆட்சி முறை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழகத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவுக்கும் பல்வேறு விஷயங்களை சொல்லுகிறது. மிக முக்கியமான தமிழகத்தில் உள்ள ஏகபோக ஊழல், கனிம வள கொள்ளை ஆட்சி அதிகாரத்து அதாவது கனிம வள கொள்ளை ஆட்சி, அந்த அதிகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியே நிதர்சனம் என்பதை சொல்லுகிறது என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் கா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் நேற்று நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் வெளியானத வெளியானத அந்த பாரதிய ஜனதா கட்சி, நிதிஷ்குமார் அவருடைய ஐக்கிய ஜனதா தளம், சன்ராஜ் போன்றவருடைய கூட்டணியினுடைய ஆட்சியில் இருநூற்றி ஐந்து தொகுதிகளை வென்று மகத்தான வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதெல்லாம் இப்படி வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கிறார்கள். அதே போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்று பீகார் மாநிலம் ஒரு பாடத்தை சொல்லுகிறது. அந்த அதை என்ன சொல்லுகிறது உற்று கவனித்து தமிழக மக்களும் இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று மேற்கோள் காட்டி அங்கே செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார் என்பதை பற்றி நமது கடையர் செய்தியில் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.